உடுமலை பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதால் தென்னந்தடுக்கு பின்னும் தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். உடுமலையை அடுத்த ஜல்லிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தென்னந்தடுக்குகளை பின்னும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்னை ஓலைகள் தாராளமாக கிடைத்தாலும் அவற்றை பக்குவப்படுத்துவதற்கு போதிய தண்ணீர் கிடைக்காமல் தொழிலாளர்கள் தவிக்கின்றனர். குளங்களில் நீர்வரத்து இல்லாததால் தண்ணீரை விலைக்கு வாங்கும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தைந்து தடுக்குகள் கொண்ட ஒரு கட்டு நூற்று முப்பது ரூபாய்க்கு மட்டுமே வாங்கப்படுவதால் குழந்தைகளின் கல்வி செலவுகளை சமாளிக்க கூட வருமானம் கிடைக்காமல் தவிப்பதாக தென்னந்தடுக்கு தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இல்லை, ஒரு சேவை முப்பத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. எங்களுக்கு கட்டாதுங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்ட கஷ்டத்தை எடுத்துக்கணும். நாங்கள் முந்நூறு குடும்பம் குடும்பம் அவர் ஒரு குடிசை குடிசை போட்டு அவர் அவர் பண்ணிட்டு இருக்கிறோங்க. தண்ணியெல்லாம் இல்லைங்க, குளத்துக்கு வறண்டு கிடக்குதுங்க. தூர்வாரி இருந்தால் எங்களுக்கு தண்ணி இருந்திருக்குதுங்க, மழை தண்ணி வந்துருந்து. இந்த மழையெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் மாட்டாது. பெரிய கொங்க மழை வந்தால் தான் எங்களுக்கு யூஸ் ஆகுங்க.
ஒரு டைமுக்கு நூற்றி முப்பது ரூபா தராங்க. எங்களுக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க. அதுவும் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கும் பத்த மாட்டேங்குதுங்க. ஒரு பணம் கட்டுறதா இருந்தாலும் ஒரு நூ நூறுரூவா காசு கட்ட முடியலைங்க ஸ்கூலில். அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோங்க. ஏதோ நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. நாங்கள் மானியம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கட்டிக்கிறோம். செம இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவாய்க்கு போட்டு கொடுங்க.
குளங்களில் தண்ணீர் நிரம்பும் வகையில் தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள தொழிலாளர்கள் மானிய கடன் வழங்க அரசு முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.